ஊருக்குள்ள
அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்க.
ஏய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
ஏ மாப்ளை, சீக்கிரம் வாய்யா, சீக்கிரம் வாய்யா.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியா.
போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க. ஏதோ பொண்ணுக்கு கல்யாணமா, அத எம்எல்ஏ வாலே சாதிக்க முடியலையா, என்ன சாதிக்க சொல்றானுங்க. ஆனா இது பரவாயில்ல, சோசியல் மேட்டர் பண்ணிக்கலாம். குஷ்டமப்பா, குஷ்டமா இது கஷ்டமப்பா. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. இனிமேல் அடுப்ப பத்த வச்சு பாலை காய்ச்ச வேண்டியதான்.
இப்பவே கண்ணை கட்டுது.
இருப்பா பேசுறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.